Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகின்றோம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இப்போ இந்த அரசாங்கத்திட்டையும் சரி, முன்னை நாள் அரசாங்கங்களையும் சரி, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் கேட்கப்படுற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு இந்த அரசாங்கமும் முன்னை நாள் அரசாங்கமும் உள்ளக பொறிமுறை ஊடாக சில நிறுவனங்களை உருவாக்கி அதற்கு தீர்வு கண்டு தருகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அந்த உள்ளக பொறிமுறை ஊடான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்பதுதான் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வருகின்றது. அந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிற சூழ்நிலையில் sarathponseka அவர்கள் தன்னிட்ட ஒரு ஆதாரம் ஒன்று இருக்கின்றது. வெள்ளை கொடியுடன் சரணடைந்த வந்தவர்களை சவேந்திர சில்வா அவர்கள் சுட்டு கொல்லும்படி உத்தரவிட்டதான தகவல்கள் வெளியில் வந்திருக்கிறது. இதை யார் சொன்னா gottapayarajapaksa. ஊடகங்கள் எல்லாம் குவிந்திருக்கின்ற நேரத்தில் அந்த ஊடகத்தை அவர் தெரியாமல் அப்பயே அவர் அதில் சொல்லியிருந்தார், சரணடைந்தவர்களை சுட்டுக் கொள்ளுங்கள், சரணடைந்த வெள்ளை கொடியிருப்பாரவர்களை சுட்டுக் கொள்ளுங்கள் என்று பாதுகாப்பு அமைச்சிட்டே இருந்து எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கின்றது. அப்போ பாதுகாப்பு பொறுப்பாக இருந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா gottapayarajapaksa அவர்கள். ஆகவே அவர்கள்ட்டேருந்து உத்தரவு வந்திருக்கு, உடனடியாக சுட்டுக் கொள்ளுங்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். என்ற விஷயத்தை சொல்லிட்டு சவேந்திர சில்வா இப்படித்தான் படையினர் கூட தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி பேசுவார் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்க இது சம்பந்தமான விடயங்களை sarathponseka அவர்கள் சர்வதேசத்தை நோக்கி சொல்லுவாரா? இந்த ஆதாரம் இருக்குன்னு சொல்றார், காணொலி ஆதாரம் இருக்குன்னு சொல்றார். இந்த ஆதாரத்தை அவர் சர்வதேசத்தை நோக்கி முன்வைப்பாரா என்று ananthisasitharan அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் பலவாறாக பேசப்பட்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் சர்வதேசத்தில் போய் விஜித ஹேரத் அவர்கள் உள்ளக பொறிமுறைதான் தீர்வு, சர்வதேச விசாரணை தீர்வில்லை என்று சொல்லியிருந்தார். அதே மாதிரி அனுரகுமார திசாநாயக்க போய் அந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். ஹர்ஷன நாணயக்கார நீதியமைச்சர் போயும் அந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். உள்ளக பொறிமுறையோடான நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் மேம்பாடடைய செய்கிற வழிவகையில் செஞ்சு கொண்டு வாரம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே மாறி மாறி வந்த இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்தும் இந்த விடயத்தையே மேற்கொள்ளுகின்ற இந்த சூழ்நிலையில் இப்போ கொஞ்ச காலமாக sarathponseka அவர்கள் மஹிந்த தரப்பினர் மேல் அல்லது ராஜபக்ச தரப்பினர் மேலே தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டு வார. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரை பற்றி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் போர் நிறுத்தத்தை கொஞ்ச நேரம் கொண்டு வந்திருந்தார். அதால் தங்களுக்கு சரியான இழப்புகள் ஏற்பட்டது, அதற்கு mahindarajapaksa அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எக்னலிகொட லசந்த விக்ரமதுங்க போன்றவருடைய கடத்தலுக்கும் காரணம் இவர்தான். யார்?
gottapayarajapaksa தான் காரணம் என்கிற விடயத்தையும் சொல்லியிருந்தார். கோட்டபாய ராஜபக்சவுடைய உத்தியபூர்வமற்ற ஒரு குழுவினராலேயே இந்த விடயம் நிகழ்த்தப்பட்டது. இதில் வந்து ஓய்வு பெற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இருந்திருந்தார்கள். இவர்கள் தான் இந்த கடத்தலில் ஈடுபட செய்தார்கள், ஈடுபட்டிருந்தார்கள். இதற்கு gottapayarajapaksa தான் பொறுப்பு என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இதற்கு இப்போ ananthisasitharan கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்களை அவர் சர்வதேசத்திட்ட போய் சொல்லுவாரா, ஏண்டாங்கள்ட்ட ஆதாரம் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறார், இதை சர்வதேசத்திட்ட போய் சொல்வாரான்ற கேள்வியை தான் ananthisasitharan அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளக பொறிமுறையான நம்பிக்கை எங்கள்கிட்ட இல்லை. அப்போ அவர் சர்வதேசத்தை சொல்கின்ற பட்சத்தில் இது ஒரு பிடிமானமாக இருக்கும். இப்படி சும்மா வீண் பேச்சுக்களை பேசாமல் அவர் சர்வதேசத்தை சொல்வாரான்ற பொருள்பட தான் அவர் பேசியிருந்தார். ஏனென்றால் sarathponseka அவருடைய விடயங்களை இப்போ ஒரு பெரிய விடயமாக தமிழர்கள் மட்டுமில்லை, சிங்கள தரப்பினர் கூட எடுத்துக்கொள்வதில்லை. அவர் தன்னுடைய ஒரு அரசியல் இருப்புக்காகத்தான் இந்த விஷயத்தை செய்கிறார் என்ற விமர்சனங்கள்லாம் அவர் மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. ஆகவே இந்த விடயத்தில் ananthisasitharan அவர்கள் கேட்ட கேள்வி ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர் அந்த தனியார் ஊடகத்தில் என்னென்ன முக்கியமான விடயங்களை கதைத்தார் என்றதை நாங்கள் இந்த காணொலியில் சுருக்கமாக பார்க்கலாம். அதில் வந்து இலங்கையில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட தனது கணவர் எழிலன் தொடர்பான ஆட்கொணர்வு மனுவின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட நிலையிலும் நீதி பொறிமுறையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இராணுவத்தினர் தடையாக இருப்பதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் பொதுச் செயலாளர் ananthisasitharan தெரிவித்துள்ளார். தனியார் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே, தனியார் ஊடகத்தில் நடந்த நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கல, இறுதிப் போரில் இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட சசிதரன், அதாவது எழிலன் என்று அழைக்கப்படுற சசிதரன் குறித்து 2012 ஆட்கொணர்வு மனு வழக்கு தாக்கல் செய்த நிலையில் 2023 வவுனியா உயர்நீதிமன்றம் தீர்ப்பை அறிவித்தது. அந்த தீர்ப்பில் எழிலன் இராணுவத்தினிடம் சரணடைந்ததை மன்று உறுதிப்படுத்திய நிலையில் அவரை மன்றில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற தீர்ப்பு வெளிவந்தது. ஆனால் இறுதிப் போரின் போது முல்லைத்தீவில் இருந்த 58வது படையணி அந்த தீர்ப்பிற்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடர்ந்தும் தடை உத்தரவை பெற்று வருகின்றது. இதுதான் இலங்கையின் நீதித்துறையில் இருக்கின்ற பிரச்சனை. உள்நாட்டு பொறிமுறையில் ஒரு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கிற்கே தடை உத்தரவை பெற்றிருக்கின்ற அளவுக்குத்தான் இங்கு நீதி நிலைநாட்டப்படுகின்றது. உள்நாட்டு பொறிமுறையில் தோற்ற பின்னர் தான் இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த வழக்கு கோப்பியை பதிவு செய்துள்ளேன். எதிர்காலத்தில் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பேன். அத்துடன் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் குறித்து தற்போது sarathponseka வெளியிட்ட கருத்து ஏற்கனவே பேசப்பட்ட விடயம்தான். வெள்ளை கொடி விவகாரத்தில் kajenthirakumar ponnampalam மற்றும் சந்திரகாந்தன் சந்திரநேரு ஆகியோர் ஏற்கனவே இந்த விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளனர்.
ஆனால் தற்போது sarathponseka தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக சொல்லும் நிலையில் குறித்த ஆதாரங்களை எந்த அளவிற்கு சர்வதேசத்திற்கு வழங்குவார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. உண்மையில் இந்த சம்பவம் வெறுமனே மஹிந்தவையும் கோட்டபாயவையும் குற்றஞ்சாட்டுவது மட்டுமன்றி இது ஒரு அரசு செய்த குற்றமாகும். எனவே முழு அரசும் தண்டிக்கப்பட வேண்டும். எழிலனுடைய வழக்கில் 58வது படையணியை பிரதிவாதிகளாக குறிப்பிட்ட நிலையில், ஆனால் அந்த படையணியின் சவேந்திர சில்வா நீதிமன்றுக்கு வரவில்லை. அந்த களத்தில் நிற்காத ஒருவர்தான் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். யுத்தத்தில் தான் வெற்றி பெற்றதாக கூறும் sarathponseka இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் சரண்டர்களுடன் சம்பந்தப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். இனிவரும் காலங்களிலாவது அவர் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இப்போ அவர் வெளிப்படுத்தியிருக்கின்ற சில விஷயங்கள் தமிழர்களுக்கு சார்பான சில விஷயங்களாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த சரணடைந்தவர்கள் சம்பந்தமான விடயம், வெள்ளைக்குடியுடன் வந்தவர்களை, வெள்ளைக்குடியுடன் சரணடைய வந்தவர்களை சவேந்திர சில்வா அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது கொல்ல சொன்னார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இதைத்தான் ananthisasitharan அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதை சர்வதேசத்தில் அவர் வெளிப்படுத்துவாரான்றது இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் எங்களுடன் தான் போர் செய்தார், ஆனால் எங்களுடைய குடும்பங்களை அவர் தாக்கவில்லை, எங்களுடன் தான் தாக்குதல் நடத்தினால் முரண்பட்டார், எங்களோட குடும்பத்துக்கு எதுவுமே செய்யலை. ஆனால் mahindarajapaksa அப்படி இல்லை என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். அதே mahindarajapaksa அப்படி இல்லை என்ற விடயத்தை சொன்னதனூடாக இரண்டு வகையில் பார்க்க முடியும். ஏனென்றால் இவருடைய மகளுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த அந்த அன்றைய கால அரசாங்கத்தால் அப்போ தன்னுடைய குடும்பம் பற்றியும் பேசியிருக்கலாம். அல்லது இந்த சரணடைந்தவர்கள் அல்லது இந்த போராளிகளாக இருக்கின்றவர்களுடைய குடும்பத்திற்கும் ஏதாவது நடந்ததா, பொதுமக்களை தாங்கள் கொல்லவில்லை, பொதுமக்களை சித்திரவதை செய்யவில்லை என்று சொல்கிற அரசாங்கம் இந்த அவருடைய இந்த விடயத்துக்கு என்ன பதில் சொல்ல போகின்றது? ஆகவே இப்போ sarathponseka தெரிவித்திருக்கின்ற இந்த விஷயம் உண்மையிலேயே அவர் பொதுமக்கள் சார்ந்த விஷயத்தை தான் சொன்னாரா என்கின்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. இதற்கு சரத் பொன்சேகாவும் அன்றைய அரசும் தான் பதில் சொல்ல வேண்டும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த விடயம் இனியாவது சர்வதேசத்தில் பெருமளவு விடயமாக பேசப்படுறத, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட விடயமாக பேசப்படுகின்றதா என்பதனை.